இறைமகன் இயேசு கிறிஸ்துவில் மிகவும் பிரியமான சகோதர சகோதரிகளே, பெற்றோரே, பெரியோரே, இளையோரே, குழந்தைகளே, உங்கள் ஒவ்வொருவரையும் இந்த நாளில் ஆண்டவர் ஆசீர்வதிக்கின்றார். அன்பு தெய்வமே, இந்த இறைவார்த்தையை கேட்பதற்கு இந்த நாளிலே இந்த மக்கள் ஆயத்தமாகும் போது உம்முடைய அருளையும் ஆசீரையும் தந்து இந்த மக்களை ஆசீர்வதியும். உம்முடைய திருக்கரத்தால் இவர்களை தாங்கி வழிநடத்தும். இவர்கள் செல்லுகின்ற இடமெல்லாம் உம்முடைய காவல் தூதர்களை கொண்டு தூய ஆவியின் துணை கொண்டு இவர்களை வழிநடத்தும். இந்த நாள் இவர்களுக்கு மகிழ்ச்சி நாளாக அமையட்டும். ஆமேன். அன்புமிக்கவர்களே, இன்றைய நாளிலே நாம் தியானிப்பதற்காக எடுத்துக்கொண்ட இறைவார்த்தை யோசுவா புத்தகம் 3ஆம் அதிகாரம் 15வது இறைவார்த்தை. உடன்படிக்கை பேழையை தூக்கி சென்ற குருக்கள் யோர்தானை அடைந்தனர். அவர்கள் காலடிகள் யோர்தான் நீரின் விளிம்பில் நனைந்தவுடன் மேற்பகுதியிலிருந்து ஓடி வந்த யோர்தான் நீர் பெரு தொலைவில் நின்றது. அறுவடை நாட்களில் இந்த நதி கரைபுரண்டு ஓடும். கரைபுரண்டு ஓடுகின்ற யோர்தான் நதியில் கடப்பது அவ்வளவு எளிதல்ல, ஒரு சாதாரண காரியம் அல்ல. ஆனால் உடன்படிக்கை பேழையை தூக்கி கொண்டு வந்த குருக்களின் காலடிகள் யோர்தான் நீரில் விளிம்பில் பட்டவுடன் தண்ணீர் பிரிந்து நின்றது என்று இறைவார்த்தை சொல்லுகின்றது. உடன்படிக்கை பேழையிலிருந்த இறைவனையே இன்று இறை வார்த்தையாக சுமந்து நாம் நிற்கின்றோம். நீங்களும் நானும் இன்று அந்த இறைவனையே இறைவார்த்தையாக சுமந்து நிற்கின்றோம். உடன்படிக்கை பேழையை குருக்கள் தோளில் சுமந்தார்கள். ஆனால் இன்று இறைவார்த்தையை நீங்கள் இதயத்தில் சுமக்கிறீர்கள். கரைபுரண்டோடும் யோர்தான் நதியை பார்த்து அவர்கள் பயந்தார்கள். ஆனால் கடவுள் முன் செல்ல பணிக்கின்றார். இன்று கரைபுரண்டோடும் காட்டாற்று வெள்ளம் போல உனது வாழ்வில் பயம் இருக்கலாம், கவலை இருக்கலாம், கண்ணீர் இருக்கலாம். அடுத்தது என்ன என்று விழிபிதுங்கி நிற்கின்ற எனது சகோதரமே, கவலை வேண்டாம். இறை வார்த்தை இதயத்தில் சுமக்கின்ற நீ கலங்கக்கூடாது. மாறாக முன்னெடுத்து செல்ல வேண்டும். இறைவனின் அருளால், உள்ளிருக்கின்ற இறைவனின் சக்தியால் முன்னோக்கி செல்ல வேண்டும்.
நீ மிதித்து நிற்கின்ற இடம் வீடு, அந்த இடத்திலிருந்து கடவுள் உனக்கு பாதை அமைப்பார். நீ தண்ணீரில் மூழ்க மாட்டாய், மாறாக உலர்ந்த தரையில் நடந்து செல்வாய். கடவுளின் பேழைக்காக தன்னையே அர்ப்பணித்த குருக்கள். யோர்தான் ஆற்றின் கரை தண்ணீரில் நின்றதும் தண்ணீர் பிரிந்தது. இறை வார்த்தையை இதயத்தில் ஏந்தி வேண்டுதல்களோடு நிற்கின்ற உனது வாழ்வில் விடுதலை உருவாகும். இறை வார்த்தைக்காக உன்னையே அர்ப்பணித்த உனது வாழ்வில் விடுதலை உண்டு. இந்த குருக்களைப் போல கடவுளின் வார்த்தைக்காக முன்னோக்கி செல்ல வேண்டியவர்களாக நீங்களும் நானும் இருக்கின்றோம். முன்னோக்கி சென்று ஒரு தலைமுறையை லட்சிய இடத்தில் சேர்க்க வேண்டியவர்களாக நாம் இருக்கின்றோம். கரை புரண்டு ஓடும் தண்ணீரில் அடித்து செல்லப்படாமல் பாதுகாக்கப்பட வேண்டியவர்கள் நாம். தியாகத்தோடும் வேண்டுதல்களோடும் ஜெபத்தோடும் இறை வார்த்தையை முன்னெடுத்து சென்று மற்றவர்கள் வாழ பாதை அமைத்து தர வேண்டும். இறை வார்த்தை இதயத்தில் சுமந்து நீ நிற்கும் போது கரை புரண்டோடும் நதி போல துன்பங்கள், துயரங்கள், கவலைகள், கண்ணீர் உன்னை வாட்டினாலும் பாதை தெரியாமல் தவிக்கின்றவர்களும் பாதை தெளிவாகும். எதிர்காலத்தை பற்றி தெளிவில்லாமல் குழப்பத்தில் இருக்கின்றவர்களுக்கு பாதை திறந்து கிடைக்கும். ஏனென்றால் இறை வார்த்தை உயிருள்ளது, ஆற்றல் வாய்ந்தது. இந்த இறை வார்த்தையின் ஆற்றல் நமக்கு கிடைக்க என்று ஜெபிப்போம். எல்லாம் வல்ல இறைவன் தந்தை, மகன், தூய ஆவியார் உங்களையும் உங்கள் குடும்பத்தையும் நிறைவாய் ஆசீர்வதிப்பாராக. ஆமேன். இயேசுவுக்கே புகழ், இயேசுவுக்கே நன்றி. மரியே வாழ்க.